எதிர்வருகிற பதிமூணு பத்து மணமேல்குடியில இமானுவேல் சேகரனார் பந்தய விழா நடைபெற இருக்கிறது. பத்தாவது மாசம் பதிமூணாம் தேதி வருகிற பன்னெண்டாம் தேதி யாதவ சமுதாய சேர்ந்த பந்தயம் இங்கே நடைபெற இருக்கிறது. மாட்டை இழுத்தாப்பா தம்பி, மாட்டை இழுத்து போட்டு சூர்யா கொஞ்சம் மாட்டை இழுத்துக்க,
ஹலோ ஹலோ.
மாட்டை இழுத்தாப்பா தம்பி.
அப்புறம் ஐடாவுக்கு வேலை கிடையாது.
சூர்யா மாட்டை இழு, கருத்தக்கல்லா மாட்டை இழு. முடியா முடியா மாடு நிக்கலையா?
முதலாவதாக தஞ்சை மாவட்டம் அல்லூர் சர்வேஸ் நாட்டார்
ஏய் கயிறு அத்துருக்கா.
அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை M R K Kannan.
ஹலோ ஹலோ, Two wheeler யாரும்
எப்பா மூணாவது மாட்டுக்கு கயிறு கவனம் தள்ளிக்கிறீங்க.
கரிச்சா மாடு பதிவு பண்றது பதிவு பண்ணுவாங்க. கரிச்சா மாட்டிற்கான பதிவு நடைபெறுகிறது.
கார் போட்டு லேசா கவனமா வா, கவனமா வா. மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ் மருங்கூர் ஏ முகமது அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam Pattangadu S A M Pragatheeswaran அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மாடு. மூணாவது மாட்டுக்கு ஒரு கயிறு தான் இருக்கு, ஒரு கயிறு இல்ல. இடத்து மாட்டுக்கு கயிறு இல்ல, பாயும் கவனம் தள்ளி நின்னுக்கிறீங்க. சாரதியும் ஒரு சாரதியா ஓட்டுறாப்புல. நான்காவதாக K Pudupatti K A Ambal Kasi Ambalam நினைவாக காசி தருவம் அரசர்குளம் சிவந்தி அம்மன். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு லேசா போனே மாடு கூட வருது. நடைபெறுகிற நடுமாட்டில் பதினான்கு வண்டிகள். முதலாவதாக மருங்கூர் ஏ முகமது, மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ், தஞ்சை மாவட்டம் அல்லூர் சர்வேசு நாட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன். ஓட்டி வருகின்ற சாரதி கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். மூன்றாவதாக Pudupatti K Ambal. Arasarkulam Suganthi Amman Kasi Ambalam நினைவாக காசி தருண். ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Malayali என்கிற மாசா. நான்காவதாக S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam. Pattangadu S K M Pragatheeswaran. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவில் முருகேசன் சரவணன். கார் போட்டும் முன்னாடி போறாரு போலையா? பைக் போ, பைக் போ முன்னாடி. முதலாவதாக மருங்கூர் ஏ முகமது மணலூர் வெண்மேகா சசி பிரதர், தஞ்சை மாவட்டம் ஆர் எம் சி மச்சான் அரியலூர் சர்வேஸ் நாட்டார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். மூன்றாவதாக S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam Pattangadu S A M Pragatheeswaran. நான்காவதாக K Pudupatti K A Ambal. Arasarkulam Suganthi Amman Kasi Ambalam நினைவாக காசி தருண். தற்பொழுது
மெதுவா போ.
ஒரு மாட்டுல ஒரு மாட்டுல கயிறு இல்ல, கவனம் பார்வையாளர்கள் ஓரமா நின்னுக்கிறீங்க.
மாமா மாமா மட்டும் விடு.
கார் லேசா போங்க, மாடு பக்கத்துல வருது.
போ போ போ.
கார் லேசா போங்க, வீடியோ வாங்க, பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க.
போட்டு போட்டு
தஞ்சை மாவட்டம் அல்லூர் சர்வேஸ் நாட்டா. தற்பொழுது இரண்டாவதாக மதுரை மாவட்டம் Thiruvarur S M brothers V R group Singapore. மூன்றாவதாக வட்டார பப்ளிக் ஏரியா ஓட்டுங்க, கார் போங்க, கார் போங்க, பைக் போங்க, நல்லா ஓட்டுங்க. தற்பொழுது மூன்றாவதாக வட்டாரம் கனி பிரதர் முப்பத்தேவன் சங்குமா முனி பி ஆர் பட்டணம் ஒயிட் ராஜா.
மெதுவா மெதுவா விட்டுருவோம் விடு. சரி லைட்டாக நான் பின்னாடி அண்ணா விவரம் கட்டிட்டு வரோம்.
போ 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 பிடிக்கல, மாடை பிடிக்கல, மாடை மாடை பிடிக்கல, மாடை பிடிக்கல. ஆ ஓட்டுது, போயிட்டு போட்டேன்.
பதினான்கு வண்டிகள் நடைபெறுகிறார். நடுமாட்டில் மொத்தம் பதினான்கு வண்டிகள் வருகிறது. தற்பொழுது நான்காவதாக கம்பம் கம்பம் முறுக்கு ஓடை பொன் வீரன் கிசாரா குமரந்தூர் அஸ்வின் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி பதினான்கு வண்டிகள். மருங்கூர் ஏ முகமது, மணலூர் வெண்மேகா சசி பிரதர், அல்லூர் சர்வேஸ் நாட்டார். லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, கருணை மாடுகளோட லாரி கிடக்கு. இரண்டாவதாக வட்டானம் கனி பிரதர், பி ஆர் பட்டணம் ரீச் ராஜா குப்பத்தேவர் தங்கமாடு.
லெஃப்ட்ல லெஃப்ட்ல
திருவாரங்குடி எஸ் எம் பிரதர். நான்காவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சிசாரா குமரந்தூர் அஸ்வின். ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்குளம் சிவந்தி அம்மன் காசியம்பலம் நினைவாக காசி சரோஜ். கொடிக்கு இரண்டாயிரத்தி ஒன்னு,
போட்டு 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 போட்டு.
கொடிக்கு இரண்டாயிரத்தி ஒன்னு. மாடு குறுக்கால போது கவனம் வீடியோ.
ஓ ஆ
ஆளுகளை பாரு, வண்டி ஓட தெரியாது எல்லாரும் எல்லாரும் இங்க வந்துருப்பையா.
மெதா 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 மெதா.
இவ்வளவு பேர் போறீங்க, ஓடு கத்திரியில விழுந்துருப்பான் வண்டியை போட்டுட்டாங்க. அவ்வளவு எல்லாம் முடிஞ்சிருக்கு.
போட்டு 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 போட்டு
வயசுல போட்டுருப்பான் வண்டியை. முதமாடு மருந்தூர் ஏ முகமது, மணலூர் வெண்மேகா சசி
போட்டு போட்டு போ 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 லைனாக ஓடிங்க.
அல்லூர் சர்வேச நாட்டா. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன்.
இரண்டாவதாக Vattanam Kani brothers P R Pattanam white Raja Kuppathevan Sangava Muni ஓட்டி வருகின்ற சாரதி கடவாக்கோட்டை பிரகாஷ் வீரராகவபுரம் கரண். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் Thiruvadangudi S M brothers P R group Singapore ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சித்தரஞ்சாம்பட்டி சந்துரு.
ரெண்டாவது செட்டுக்கு போயிட்டு வா லைட்டா.
நான்காவதாக தேனி மாவட்டம் முரக்கு ஓடை
போட்டு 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 லைட்டா போ லைட்டா போ லைட்டா போ லைட்டா போ. போட்டு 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 லெஃப்டில் வை லெஃப்டில் வை. வெயிட் அடிக்குது தெரியாது. ஆ போகலாம். நின்று
மொத்தம் பதினாலு வண்டி. மீன் வண்டியை ஒதுக்கிக்கங்க. மதமாடு Vattanam Kani brothers Kuppathevan Sangava Muni P R Pattanam white Raja P R group. மூன்றாவதாக தேனி மாவட்டம்
மெதா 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 மெதா. அவர்கிட்ட சொல்லு,
ஒதுக்கிட்டாங்க.
திருவாரூர்னு சொல்லு அவர்கிட்ட. போடு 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 லைட்டா போ லைட்டா போ லைட்டா போ.
ஆ போயிடலாம். ஓட்டுறேன் தம்பி, ஓட்டி.
மாவட்டம் கார் வந்துருச்சு, போக மாடு வந்துருச்சு. கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் கிசாரா.
போடு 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 போட்டு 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 போட்டு
பதினாலு வண்டியில நாலு வண்டி தனியா. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்துலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் அவர்களுடைய மாடு கம்பம் மீசை ரவி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம் விழி. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி திருன் அரசர்குளம் சிவந்தி அம்மன்.
போட்டு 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 போட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Elipandi. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் கிசாரா குமணந்தூர் அஸ்வின். ஓட்டி வருகின்ற சாரதி வலசநாடு லெனின் கவி.
போட்டு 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 போட்டு
நான்காவதாக மதுரை மாவட்டம் Thiruvarur S M brothers V R group Singapore. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்துரு. நீ சென்றிலே நார்மலா போங்க, பைக் போங்க, பைக் போக முன்னாடி கொஞ்சம் முன்னாடி போயிருங்க, அட்வான்ஸா போயிருங்க. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு.
போட்டு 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 லைட்டா.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி திருன் அரசர்குளம் சுகந்தி அம்மன். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் கிசாரா குமணந்தூர் அஸ்வின். நான்காவதாக மதுரை மாவட்டம் Thiruvathavur S M brothers V R group Singapore. K K Patti தெய்வமா, K Pudupatti K S P கணபதியா, கம்பம் வலசநாடு லெனினா, தெற்குப்பட்டி பிரேமா. நாற்பதாயிரத்தி ஒண்ணு யாருக்குன்னு பார்ப்போம். பைக்கு முன்னாடி வந்துருங்க, பைக்கு முன்னாடி வந்துருங்க, அவங்க வெளியே விடுங்க, வீடியோ வண்டி துறை அவளை வெளியே விட்டுருங்க, அவங்க போட்டோம். பைக் வாங்க முன்னாடி.
அதான் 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 அதான்.
பைக்கு வெளியே விடுங்க. எப்ப முன்னாடி ஓடுற பைக் வந்துருங்கயா. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. ஏய் தம்பி, உங்களுக்கு எக்ஸல் வருது தம்பி, உங்களுக்கு என்னடா வேணும்? ஏன் இப்படி பண்றீங்க?
விடுவோமா?
முன்னாடி போறீங்களா?
ரைட்டில் ரைட்டில் இருக்க. ஓட்டி ஓட்டி வச்சு
மாடு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல்
அப்படின்னு கண்டு போட்டு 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 முரட்டை இருக்கு. போட்டோம்
அரசர்குளம் சுகந்தி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி கே. மூன்றாவதாக தேனி மாவட்டம்
போட்டு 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 போட்டேன்
கம்பம் வலசநாடு லெனின். நான்காவதாக மதுரை
போட்டு போட்டு போட்டு. ஆ போயிரு முன்னாடி. நீ ஓட்டிடுவோம் ஓட்டு.
காரை ஓரங்கட்டிக்கு கார் கிடக்கு பாவத்துல கவனம். வரிசையா கார் கிடக்கு, கவனம் கவனம் கவனம். பைக்கு போங்க, வீடியோ ஓட்ட முடியல, பைக்கு போங்க. சொல்ல கேட்கணும், போங்கன்னா போயிடணும். தள்ளி கொண்டு போங்க முன்னாடி. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசியம்பலம் நினைவாக காசி தருண் அரசர்குளம் சிவந்தி அம்மன். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் கிசாரா குமரந்தூர் அஸ்வின். நான்காவதாக மதுரை மாவட்டம் Thiruvathavur S M brother V R group. அந்த ஆப்பிள் பஸ் அங்கே ஒதுக்குங்க. ஒன்னு ரெண்டு மாடு தனியா. தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? நாற்பதாயிரத்தி ஒன்னு வெள்ளி தார்கம்பு ஏர் கலப்பை. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம். கார்வோ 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 வீடியோ சும்மா மாடு கூட.
போக மாட்டேங்கிறீங்க, போவோம். கார் போட்டு கார் போ கார் போ கார் போ கார் போ. மாடு முத்தமெல்லாம் ஓட்டுறா. தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? பைக் போயிரு. ஒரு தடவை சொல்லுவேன், அப்புறம் மைக்கில் அசிங்கமா கேட்பேன். சொன்னா போயிரு. அப்புறம்
மெதுவா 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 மெதுவாடா.
வண்டியை சென்டர் வந்து ஓட்டு. புதுப்பட்டியா தேனியா?
மெதுவா மெதுவா.
தேனியா புதுப்பட்டியா?
போட்டு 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 போட்டு
கே கே பட்டி தெய்வமா கே எஸ் பி கணபதியா? பேருகேட்டு இருக்கு கவனம். நீண்ட நெடிய போராட்டம். புதுப்பட்டியா தேனியா? புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கே புதுப்பட்டி கே அம்பாள். நின்னுக்க. காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அரசர்குலம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாள். தற்போது மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் முத்துலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அரசர்குலம்.
போட்டு போட்டு போட்டு
முதலாவதாக தேனி மாவட்டம்
போட்டு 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 போட்டு
முத்துலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. கே கே பட்டி தெய்வம் இணைந்து ஓட்டுற மாடு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அரசர்குலம் சிவந்தி அம்மன்.
போட்டு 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 போட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Elipandi. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன் வீரன் கிசாரா குமணந்தொழு அஸ்வின். ஒன்னு ரெண்டு மாடு தனியா, மூணு நாளெல்லாம் பின்னாடி கிடக்கு. முதல் மாடு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா. கார் பையன் வாங்க, பைக் வாங்க, பைக் முன்னாடி போயிருங்க. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்குளம் சிவந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசி தரும். ஒன்னு ரெண்டு மாடு தனியா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன் வீரன் கிசாரா குமணந்தூர் அஸ்வின். எங்க பார்ப்போம்? நாற்பதாயிரத்தி ஒன்னு வெள்ளி தார்க்கம்பு ஏர்கலப்ப கோப்ப வந்தக்காடு தேவேந்திர குல வேளாளர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள்.
போட்டு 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 போட்டு
தற்பொழுது முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. கே கே பட்டி தெய்வம் வினித்து ஓட்டுற மாடு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அரசர்குளம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி K S P Ganapathi Elipandi. Bike போங்க, பைக்கு போங்க. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு மூடை பொன் வீரன் கிசாரா.
போட்டு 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 போ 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 லைட்டாக போ போ போ.
கார்களை கிட்ட போனா, கார்களை கிட்ட போனா எல்க ஓட்டு ஓட்ட போறாங்க. பைக்கு போயிருங்க, முன்னாடி இடையூறு கொடுக்காதீங்க. முதல் ஹலோ. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அரசர்குளம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு. சார் லேசா போங்க.
போட்டு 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 போ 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 போ.
தற்பொழுது மூன்றாவதாக தேனி மாவட்டம் மாடு பிடிக்கிறார். கார் போ, வீடியோ பைக் போ, பைக் போ. முதமாடு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்குளம் சிவந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசி தரும். நாங்க பார்க்கையில மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் கிசாரா குமணந்தொழு அஸ்வி.
போட்டு
ஒன்னு ரெண்டு மாடு தனியா. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் பெரியப்பா. முதமாடு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்குளம் சிவந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசி தருண். ஒன்னு ரெண்டு மாடு தனியா. தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? கே கே பட்டி தெய்வமா கே எஸ் பி கணபதியா? வினிதா எலிப்பாண்டியா? நாற்பதாயிரத்தி ஒன்னு வெள்ளி சார்கம்பு ஏற்களப்பை. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு.
மெதுவா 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 மெதுவா.
இரண்டாவதாக K Pudupatti K Ambal. Video advance வாங்க, மாடு ஓட்டுறாங்க.
போட்டு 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 போட்டு.
கவனமா இருக்கணும், எல்லை ஓட்டு, எல்லை கவனம். முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவே. பைக்கு மறியட்டார். முதலாவதாக தேனி மாவட்டம் முதமாடு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவே. முதமாடு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி திடல் அரசர்குளம் சிவந்தி அம்மன்.
மெதுவா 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 மெதுவா.
முதமாடு முத்தலாபுரம். முதலாவதாக முத்தலாபுரம்.
போட்டு போ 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 போ.
முதலாவதாக முத்தலாபுரம், இரண்டாவதாக புதுப்பட்டி.
விளம்பரம் வண்டி அப்படியே உள்ள விட்டு எடுத்துருங்க. விளம்பரம் வண்டி உள்ள விட்டுருங்க அப்படியே. கொஞ்சம் வண்டி ஓரம் பண்ணீங்கப்பா.
ம் போட்டு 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 போட்டு.
அண்ணே ஓரமா இருங்க, காலையில ஓரமா இருங்க. மாடு பிடிச்சு மூணு நாலு ஒண்ணா வருது. ஓரமா இருங்க.
போயிரு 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 போ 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 போ. ஆ போ.
மூணு நாலு.
அப்படின்னு படி, ரைட் லைன் படி, ரைட் லைன் படி. விட்டுரு விட்டுரு.
அண்ணே பாரு, கொஞ்சம் ஓரமா இருங்க.